C J Rajkumar ஒளிப்பதிவாளர். தொடர்ந்து ஒரு அடிதடி படங்கள் வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறப்போ ஒரு தென்றலாக வந்து ஒரு காதல் திரைப்படங்கள் வந்து ஒரு cinema வந்து அப்படியே மாற்றிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு எண்பதுகளில் வந்து ஹிந்தி படம் வந்து ஒரே அடிதடி படங்களாக வந்துட்டு இருந்தது. ஆங்க்ரி யங் மேன் அப்படின்ற மாதிரி அமிதாப் பச்சன் படங்கள்லாம் வந்து ஒரே ஆக்ஷன் கலந்த படம். ஏன்னா ஷோலேயெல்லாம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கப்புறம் ஹிந்தி சினிமாவே ஒரு ஆக்ஷன் திரைப்படங்களாக வந்துட்டுருக்கிற சமயத்தில் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய ஏக் துஜே கேலியே திரைப்படம் வந்து அப்படியே வந்து ஒரு புரட்டி போட்டுச்சு ஹிந்தி சினிமாவும் இந்தியன் சினிமாவையும். ஒரு ட்ராஜிக் லவ் ஸ்டோரி அப்படியே வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ரெஷ்னஸை உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே ஹிந்தி சினிமாவில் கோயமத் சே கோயமத் டக், அமீர் கான் ஜூஹி சாவ்லா வந்து அறிமுகமான திரைப்படம், மன்சூர் கான் இயக்கியது. அதுவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காதல் கதைகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் உருவாக்குனது. தமிழ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காதல் கோட்டை, இந்த மாதிரி ஒரு அப்பப்போ வந்து ஒரு திரைப்படங்கள் வந்து மக்களுடைய மனசை வந்து வசீகரிக்கும். குறிப்பாக வந்து டயர்டாக இருக்கிற சமயத்தில் ஒரே வெட்டு குத்து, அது இந்த கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக உங்களுக்கு வந்து ஃப்ரேமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அழுக்கான ஃப்ரேமுகளாக உங்களுக்கு ஒரே டர்ட்டி லுக்குன்னு சொல்லுவோம்ல, ஒரு மாதிரி ரா டர்ட்டி லுக்கு விஷுவலாகவே பார்த்துட்ருக்கிற நேரத்தில் ஒரு இரண்டு திரைப்படங்கள் சமீபத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாறுதலை வந்து கொடுத்துருக்கு. ரெண்டுமே தமிழில் இருந்து வரல, ஒன்று ஹிந்தியில், இன்னொன்று வந்து தெலுங்குல. ஹிந்தியில் வந்து saiyaara, தெலுங்குல வந்து little hearts. இந்த ரெண்டுமே வந்து காதல் கதைகள். இரண்டுமே வந்து புதுமுகங்கள் நடித்து மிகப்பெரிய வசூலை வந்து கொடுத்துருக்கு. saiyaara வந்து உங்களுக்கு ஐநூறு கோடி மேலே வசூல் பண்ணிருச்சு. little hearts வந்து உங்களுக்கு நூறு கோடி தாண்டி படம் வந்து வசூல் ஆயிருக்கு. ரெண்டுமே வந்து ஒரு மிக முக்கியமான திரைப்படங்களாக இந்த காலகட்டத்துக்கு நான் வந்து பார்க்குறேன். saiyaara வந்து எடுத்துட்டிங்கன்னா மோஹித் சூரி இயக்கின படம், அஹான் பாண்டே அனிதா படா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே அருமையான ஒரு பேர் இந்த படத்தில். இந்த படம் வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறான். அது வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் மேரேஜ். அவங்க அப்பா அம்மாவோட காத்துட்ருக்கிற நேரத்தில் ஒரு மணமகன் வந்து வரல. அந்த செய்தி வந்து கேட்டு அவ வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து அவள் வாழ்க்கையில் ஒரு இளைஞன் வந்து குறுக்கிடுறா. அப்படி ஒரு வாட்ட சாட்டமான ஒரு யங்ஸ்டர், ஒரு இசை மேலே ஆர்வம் உள்ளவன், வாழ்க்கையில் சாதிக்க துடிக்கிற ஒரு யங்ஸ்டர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்கோபி, ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு யங்ஸ்டர். ஸோ இந்த இந்த பெண் வந்து கதாநாயகி வந்து அந்த Hero மேலே ஒரு காதல் ஏற்படுது, அவனுக்கும் இவன் மேலே காதல் ஏற்படுது. ஆனால் ஹீரோவுடைய பேக் பேக்ரவுண்ட், that is அவங்க அப்பா வந்து அவன் வாழ்க்கைக்கு வந்து எப்படி இடையூறாக இருக்கிறார், அவர் வந்து ஒரு ஆல்கஹாலிக். ஸோ அப்புறம் வந்து இவங்க இவங்க லவ் வந்து அப்படியே டெவலப் ஆகுது. அதே மாதிரி மியூசிக்கோடைய ஹீரோவுடைய மியூசிக் வேர்ல்டு டெவலப் ஆகுது. அந்த நேரத்தில் ஒரு பயங்கரமான ஒரு ட்ராஜடி வருது. ஹீரோயினுக்கு வந்து அல்சமீர்ஸ் டிசீஸ் வந்து வந்துடுது. தான் யார், தன்னை சுற்றி உள்ளவங்களை வந்து ஞாபகம் வைத்துக்கொள்ள திறன் வந்து போகுது. இது இவங்க காதலுக்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு பேரிடியாக அமையுது. அதுக்கப்புறம் அந்த பயணம் என்னமாக போகுது. ஒரு இசையோட பின்னணியில் அபாரமான ஒரு லொக்கேஷனு, நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூ, யஷ்ராஜ் ஃபிலிம்ஸ் வந்து நல்ல செலவு பண்ணி எடுத்திருக்கிறாங்க. அருமையான பாடல்கள், நல்ல பேர். ஒரு படத்தை வந்து போய் தியேட்டரில் போய் உட்கார்ந்த ஒரு சில நிமிடங்கள்லேயே நம்ம மனசு வந்து அந்த கதாபாத்திரங்கள் மேலே செல்றது தான் வந்து இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ். இந்த படம் எந்த மாதிரி ஜானர் அப்படின்னா ரொமான்டிக் ஜானர், மியூசிக்கல் ஃபிலிம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா படம் நெடுக வந்து ஒரு மென்சோகம் வந்து இலையோடியே இந்த படம் வந்து கொண்டு போனது வந்து ரொம்ப சிறப்பு. ஒரு நல்ல மெலோட்ராமட்டிக் ஃபீலும் கொடுத்து இந்த படம் வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இப்போ ஓடிடியில் வந்து வெளியாகி அங்கேயும் வந்து that is நான் இந்தியன் க்ரௌட் அப்படின்னு சொல்கிற மார்க்கெட்டை வந்து இந்த திரைப்படம் வந்து அள்ள ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா கொரியன் cinema வந்து இதில் டாமினேட்டிங். ரொமான்டிக் சினிமானா உங்களுக்கு வந்து கொரியன் சினிமாவுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அந்த மாதிரியான மார்க்கெட்டை வந்து saiyaara வந்து நோக்கி செல்லுது. இது வந்து இப்போ வர்ற ட்ரெண்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு ரொம்ப நாள் கழித்து ஒரு இந்திய சினிமாவில் ஒரு ஹிந்தி படம் வந்து தனக்கான ஒரு அடையாளத்தோட ஜெயிச்சிருக்கு. ஏன்னா இப்போ வந்து புஷ்பா, கேஜிஎஃப் இந்த மாதிரி படங்கள் டாமினேட் பண்ணி இந்தி சினிமா வந்து மார்க்கெட்டையே வந்து ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா ஒரு கன்ஃபியூஷன் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. என்ன மாதிரி படங்கள் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து தியேட்டரில் ஓடாம ஓடாத ஒரு சூழ்நிலையில் நடுவில் ஏதோ ஜவான் அந்த மாதிரி சில படங்கள் மட்டுமே ஒரு ஆறுதல் வெற்றி அடைஞ்சது. இப்போ என்னாச்சுன்னா இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்லேயே படம் பண்ணி ஒரு ஹிந்தி சினிமாக்குரிய அதே பியூட்டிஃபுல் லொக்கேஷன், நல்ல கதாநாயகன் கதாநாயகி அழகாக படமாக்கப்பட்டு ஒரு மென்மையான காதல் கதையோடு உருவாக்கி மீண்டும் வந்து இந்தி cinema தன்னுடைய மார்க்கெட் அதே மாதிரி பேட்டர்ன் ஆஃப் filmmaking தக்க வைத்து கொள்ளச்சு. அடுத்து little hearts, இது சூப்பர். இது ரொம்ப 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 என்ஜாயபிளான படம். ரொம்ப நாள் கழித்து தியேட்டரில் போனால் நல்லா சிரிச்சுட்டு வர்ற ஒரு அட்டகாசமான ஒரு லவ் ஸ்டோரி. இதுவும் அதே மாதிரி தான். ரொம்ப புதுமுகங்கள், சாய் மார்த்தாண்டன் ஒரு இயக்குனர் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. சூரிய பாலாஜி அவர் ராண்டி, யுவராஜ் அந்த மாதிரியான சினிமாட்டோகிராஃபர்ஸோடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தால் அவருடைய முதல் டெபூட் ஃபிலிம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் காம்பினேஷன், அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயின் வந்து அபாரம். அதுவும் அதே மாதிரி தான் ஒரு ஃபன்னியான ஃபிலிம்.
That காமெடின்னா என்னென்னா அப்படியே அந்த கதையோடு போகிறது வந்து ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. அதனுடைய கதை ப்ரெமிஸ் என்னென்னா, ஒரு ப்ளஸ் டூ படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிறவங்க அவங்க வந்து ஒரு coaching centre, long term coaching சென்டரில் போய் படிக்க போகிறாங்க ஃபேமிலி நிர்பந்தத்தால். அந்த நேரத்தில் வந்து ஒரு கதாநாயகன் கதாநாயகி சந்திக்கிற ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்குள்ள ஒரு லவ் உருவாக நேரத்தில் ஒரு சின்ன சிக்கல் வந்துடுது. என்னென்னா, ஹீரோவை விட ஹீரோயின் வந்து நாலு வயசு அதிகம். ஸோ அவளுக்கு வந்து இந்த லவ்வை வந்து ஏற்றுக்கலாமா வேண்டாமா? ஆனால் அவளுக்கு வந்து இந்த லவ் வந்து பிடிச்சிருக்கு, அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் ரெண்டு பேரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து எப்படி, இது வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவோட ரொம்ப ரகலையாக இந்த திரைப்படம் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக தெலுங்கு சினிமாவில் வந்து இது வந்து ரொம்ப ஒரு புதுமையான முயற்சின்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு லைவ் பேக்ட்ராப்பில் தான் இந்த படம் வந்து படமாக்கி இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு லொக்கேஷன் எல்லாமே வந்து லைவ் லொக்கேஷன், ஜனங்கள் வந்து அதிகமாக கூடுற இடங்கள்ல கோச்சிங் சென்டர், இந்த மாதிரி ஒரு லைவ் பேக்ட்ராப்பில் பியூட்டிஃபுல்லாக படமாக்கியிருக்கிறாரு சூரிய பாலாஜி ஒளிப்பதிவாளர். ரொம்ப வித்தியாசமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கலர் டெம்பரேச்சரில் வந்து அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அவர் ப அவரோட லென்சிங், குக் லென்சஸ் எல்லாம் பயன்படுத்தி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷுவலை வந்து அவர் கொடுத்துருக்கிறார். பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஹியூமரான ரொமான்டிக் சினிமாவில் வந்து சினிமோட்டோகிராஃபி வந்து பொதுவாக ரொம்ப சிம்பிளாக பண்ணிடுவாங்க. இதில் அப்படி இல்லாமல் வந்து ஒரு நல்ல திரைமொழியை வந்து அந்த இயக்குனரோடு சேர்ந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு ஜானர் இந்த படம். little hearts வந்து போயிட்டு வந்தால் மனசு வந்து ரொம்ப ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல வார்ம் ஃபீலோட வருவோம். இந்த இரண்டு திரைப்படங்களும் எப்படின்னா நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து உருவாக்கியிருக்கு. கண்டிப்பாக cinema வந்து உங்களுக்கு ஒரு புதிய முயற்சிகளுக்கு வேறொரு தளத்திற்கு செல்லும் காலகட்டத்திற்கு வந்து விட்டோம். இனி வந்து உங்களுக்கு ஒரு மர்டர், வயலன்ஸ் இந்த மாதிரியான கதைகள் வந்து குறிப்பாக பேண்டமிக் அப்புறம் வந்து நிறையா திரைப்படங்கள் வந்து உருவாயிருச்சு. உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர், இன்வெஸ்டிகேஷனு அந்த மாதிரி அது நல்ல திரைப்படங்களும் வந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மலையாள த திரையுலகம் வந்து அதில் மிக சிறந்த ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் ஃபிலிம் வந்து கொடுத்துருக்கு. பட் அது ஒரு ஜானராக வந்தால் பரவாயில்ல. இப்போது உங்களுக்கு வந்து ஹாலிவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 இடத்துல வந்து காதல் திரைப்படங்கள் வரும், மியூசிக்கல் ஃபிலிம் வரும், ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் வரும், அனிமேட்டட் ஃபிலிம் வரும், ஒரு க்ரைம் ஃபிலிம் வரும், ஒரு சூப்பர் ஹீரோ ஃபிலிமும் வரும். எல்லா ஜானர்லேயும் வரும். நல்ல திரைப்படங்கள் எல்லா அந் எல்லா ஜானர்லேயுமே வெற்றி பெறும். பட் இங்கே அப்படி இல்லாமல் என்ன ஆகுதுன்னா, இந்த கட கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நம்ம டாப் ஹீரோஸ் நடிக்கிற படங்களாகட்டும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளட் பாத் ஃபுல்லாகவே ஃப்ரேமுக்குள்ளே இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு ரத்த வாசனையோடு தான் நம்ம வந்து இதனால் நம்ம இருந்து ஒரு இரண்டு திரைப்படங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுத்திருக்கிறது. லிட்டில் ஹார்ட், saiyaara, இந்த இரண்டு திரைப்படங்களையும் வரவேற்போம். மேலும் ஒரு புதிய முயற்சிகளுக்காக ஆடியன்ஸ் காத்துட்ருக்கிறாங்கன்றது வந்து தெளிவான செய்தியாக ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.